வணக்கம், நமஸ்தே, ஸ்வாகதம். இன்றைக்கி ஒரு சில் வெதருங்க. சில் வெதருக்கு சூப்பரான சுரக்காய் குழம்பு செஞ்சிடலாமா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாங்க. ஃபஸ்ட்டு சுரக்காயை நல்லா பீல் பண்ணிவிட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கிரேட் பண்ணிக்கோங்க. இப்போ கிரேட் பண்ணி வச்ச சுரக்காயில் மூணு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இல்லை கையாலேயே கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுரக்காயிலோட வாட்டரே நமக்கு போதும், நல்லா மிக்ஸ் ஆயிரும். வாட்டர் ஆட் பண்ண வேண்டாம். இப்போது மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஏழு எட்டு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் சி சின்ன துண்டு ஜிஞ்சர் ஒரு ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைன் கிரைண்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்ச அந்த சுரக்காய் இருக்கு இல்லையா, அதை நல்லா வடை மாதிரி தட்டி அதில் போட்டுக்கலாம். ஒன் பை ஒன் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ப்ரௌனிஷாக ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் திருப்பி போடும்போது ப்ரௌனிஷாக ஆயிரும். ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நம்ம திருப்பி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா வெந்து வந்துடும். அப்புறமா இந்த வடையை ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போது அதே பேனில் கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, பிரியாணி லீஃப், பட்டை, கல்பாசி இதெல்லாம் வந்து நான் மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நல்லா கொதித்து வந்ததும் வடையை ஆட் பண்ணிக்கலாம். யம்மி டேஸ்டி சுரக்காய் வடகறி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.